அவர்களுக்கு முக்கியமான வேலை இருப்பதால் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். உங்களுடைய பலத்த கரகோஷத்தோடு சீனியர் டிடிஎம் ஐயா அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழா நாயகன் திரு நீலவண்ணன் அவர்களே, அவர்கள் துணைவியார் அவர்களே மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவரும் அவர்கள் வந்திருக்கிறீர்கள். இங்கே அவருடன் பணியாற்றியவர்கள். இவர் என்னென்னா சிஎம்இலையும் இருந்திருக்கிறாரு, அப்புறம் டிராஃபிக்லேயும் இருந்திருக்காரு. அதனால் சிஎம்இலையும் இருக்காங்க, நம்ம டிராஃபிக்லேருந்து இருக்காங்க. இப்போ ஒன்று சொல்லணும் அப்படின்னா அவரோட சின்சியாரிட்டியை தான் சொல்லணும். முப்பது வருஷம் பணியாற்றி இருக்கிறார். அப்புறம் பெரு ஒரு ஐந்தாறு வருடங்கள் நம்ம போக்குவரத்து துறையில் இருந்திருக்கிறாரு. அது அது வந்து இந்த சேஃப்டி பிரிவில் இருந்திருக்கார். சேஃப்டி பிரிவில் வந்து ஒரு சைலண்ட்டாகவே இருந்திருக்கிறார். நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இளங்கோவும் வெங்கடேஸ்வரலும் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அப்புறம் நம்ம விஜயகுமாரா ஆ ஸோ ஆனால் அவர் ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடும்போது தான் சேஃப்டி ஆஃபீஸர் சொன்னார், இந்த அந்த செக்ஷன் பொதுவாக அந்த ஏரியா, இப்போ ஏரியாவோ ஆஃபீஸும் அங்கே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சுமூகமாக நடைபெறுவதற்கு இவர் ஒரு பெரிய ஒரு நங்கூரமாகவே இருந்திருக்கிறார். அதை நின்று எல்லாத்தையும் தாங்கி அப்படியே நிறுத்தியிருக்கிறாரு. அவர் அதுக்கு முன்னாடியும் ஆனந்த் சொன்னார்னு நினைக்கிறேன், அவர் நோட்டிங் டிராஃப்டிங் இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்கணும். அவரை வந்து ஒரு டெக்னீஷியனாகவே நம்ம பயன்படுத்தினது வந்து ஒரு இது நல்ல வேளை சுந்தரவடிவேல் வந்து டெக்னீஷியனாக போகாமல் இந்த பக்கம் வந்து இல்லை இல்லை எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது சுந்தரவடிவேல்கிட்ட. நாம் வந்து ஒரு ஒரு பாஸுக்கு வெங்கடேஸ்வரலுக்கு போடும்போது ஒரு ஒரு பக்கம் நோட் போட்டு டக்குன்னு ஒரு ஆர்டர் வாங்கினோம். அது மாதிரி ஸோ டெக்னீஷியனுக்கிட்டேயும் வந்து நோட்டிங் டிராஃப்டிங்லாம் நல்ல திறமை இருக்கும். ஸோ அதை வந்து நாம் சரி அந்த குறு குறுகிய காலத்திலும் நான் இந்த போக்குவரத்து துறைக்கு அது பயனாக இருந்தது என்று நினைக்கும் போது நான் ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ என்னன்னா அவர் ரிட்டையர் ஆகுறாரு, இப்போ வந்து கேட்பாங்க அங்கே ஒரு ஆள் போடுங்க யாராவது வேணும் அப்படின்னா, அதுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியல. ஏன்னா எல்லா இடத்துலையும் பணி ஓய்வு, பணி வயது மூப்பு, இதுதான் இந்த காலகட்டாயங்கள். அதனால் இது காலத்தின் கட்டாயம். அவர் வந்து பணிவிடை பெற இருக்கிறார். நாளைக்கு நாளைக்கே கூட ஃபங்க்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு காலையில் தான். ம் ஸோ முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பணிவிடை பெற பெற இருக்கிறார். அவர் இன்று போல் அவர் அந்த அவங்க துணைவியார் சொன்னாங்க ஒரு உடல்நல நலிவு இருந்தது அப்படின்னு. அது எப்படி ஒரு நண்பர்கள் இருந்து அவருக்கு அதெல்லாம் மீண்டு வந்தாரோ அந்த மாதிரி அவர் என்றென்றும் நல்ல நன் நட்பு வட்டத்துடன் நல்ல உற்றார் உறவினர் சூழலுடன் அவருடைய இந்த ரிட்டையர்மெண்ட் லைஃப்லேயும் சீரும் சிறப்புமாக நல்ல வளமும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் இருந்து அவர் குடும்பத்திற்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு விடை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலகலப்பாக, சிறப்பாக, அருமையாக உரையாற்றிய சீனியர் டிடிஎம் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சார், நீங்க மட்டும்தான் மூணு நிமிஷம் முடிச்சீங்க சார் இந்த நிகழ்ச்சியில. அதுக்கு இன்னொரு இன்னொரு நன்றி சார்.